Jiboombaa எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒரு கடை, ஒரு Super market. இது வந்து பாரிஸ்லேருந்து கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் தூரத்தில் 60 டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. இது வந்து 750m2. இந்த கடை வந்து 500 மேக்கரை கீழே பரப்பு, மேலே வந்து முதலாவது நிவோ வந்து கிட்டத்தட்ட 250-300 மேக்கரை, அதுக்கு மேலே வந்து 50 மேக்கரை. ஸோ மொத்தமாக 750 மேக்கரை. இதோட வாடகை வந்து 2200 யூரோ. ஸோ இந்த கடை விற்கிறதுக்கு விற்பனைக்கு. ஸோ இந்த கடையை பற்றி முக்கியமாக சொல்ல போனோன்னா, ஏற்கனவே ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக நடந்து கொண்டிருக்குது. ஸோ நீங்கள் இம்மீடியட்டாக கடை எழுதுனது மறுநாளைக்கே நீங்கள் இதை திறந்து வியாபாரம் செய்யலாம். ஸோ முக்கியமாக இந்த கடை ஃப்ரூயிலெக்யூம், அலிமெண்டேஷன், புஷரி, மற்றது டெப்போ துப்பான், மற்றது பசார். இது இந்த பாயில் எழுதியிருக்கு. இந்த பாய் வந்து த்ரா சீஸ்னெஃப் 2030ஆம் ஆண்டு வரைக்கும் வலார். இது வந்து இப்போ மொரோக்கன். இதோட இப்போதைய பாயோட ஆள் வந்து மொரோக்கர்காரன். ஸோ இதோட ட்விஸ்ட் என்னென்னா, இந்த கடையில் ஆல்கோஹால் விற்கலை. ஸோ அது வந்து நம்ம போட்டு செஞ்சால் கூட ஷிஃப்ட் அஃபெக்ட் செய்யலாம். இதோட டெய்லி வருமானம் நான் பார்க்க நல்லா ஒரு வருமானம் இருக்குது. 2000 முதலாம் மாதம், இப்போ இந்த முதலாம் ஜனவரி இந்த 24 முதல் கட்டத்தில் எல்லாம் 2500, பிறகு கம்மியாக வந்து கொண்டிருக்குது. கடைசியில் 800 1000த்துக்கிட்ட வியாபாரம் இருக்குது. ஸோ பெருசாக சாமான் இல்லை. இந்த இதில் இருக்கிற புஷரி ஏற்கனவே அவங்க வந்து ஃபெர்மே பண்ணிட்டாங்க. புஷரி அதுக்கான இடம் இருக்குது, அதுக்கான செம்பு பானை இருக்குது. ஸோ அந்த மெட்டீரியல் அதில் வந்து இந்த ஃபோன் கொமோஸில் வராது. ஸோ இந்த இடத்துக்கு வந்து நிறைய கேள்வி. ஏன்னா முக்கியமாக முன் பக்கத்தில் பார்க்கிங், ஒரு 150 கார் பார்க் பண்ணக்கூடிய பார்க்கிங், அதிலே மார்க்கெட் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னுக்கு மேரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஸ்கொயர் ஆன இடம். இந்த கடை இந்த பக்கத்தில் முன் பக்கத்தில் மேரி, பக்கத்திலேயே ஒரு கிரே கடை ஒன்று இருக்குது. கிரே கடை வந்து நல்லா ஓடிக்கொண்டிருக்கு. நம்ம போய் பார்க்க, நீங்கள் இடம் பார்க்கலே உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த விலைக்கு சம்மந்தமாக, இந்த வாடகைக்கு சம்மந்தமாக இந்த இடத்துக்கு அது ஓகே. மற்றபடி ஜனம் அங்கே இருக்கும்போது இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000க்குள்ளதே அந்தோட பாப்புலேஷன். ஸோ நார்மலாக நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போனால் நம்ம வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கடை எடுக்கிறோம். ஸோ அந்த கடைக்கு மக்கள் எங்கேருந்து வர்றது? நார்மலாக அங்கே அபித்தே அங்கே தங்குறவங்க தான் எங்களுக்கு வந்து சாமான் எடுக்க வருவாங்க. அப்போ அங்கே தங்குற சினத்தை நாங்கள் பார்க்கணும், அங்கே எவ்வளோ கடை இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அங்கே வந்து மெயினாக ஒரு லிடல் ஒன்று இருக்குது. ஸோ நார்மலாக லிடல் வந்து சாமான் மலிவு, மற்றபடி 2-3 கடைகள் தான் அந்த அந்த இடத்துக்கான ஒரு நல்ல ஒரு வியாபாரத்துக்கான ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. நீங்கள் வடிவாக சாமான் போட்டு செய்யக்கூடிய ஒரு இடம் தான் இது. மற்றபடி இந்த 500 மேக்கரை கடையில் வந்து நீங்கள் வந்து ஒரு பியூரோ, மற்றது இந்த ரிசர்வ், மற்றது கடை, இந்த புஷரியை உடச்சி கூட நீங்கள் பின்பக்கத்தில் கடை கொண்டு வரலாம். பசார் ஐட்டம், கேஷ் அப்படி இப்படி இருக்குது. அதோட மேலே நியூவம் பிரமியாக இதில் ஒரு 4 ஷாம்பர், பெரிய ஷாம்பர், பெரிய ஒரு சலூன் இருக்குது. ஸோ இதை விட கடைக்கு வந்து முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல போகிறது வந்து கடை வந்து ஒரு ஃபேமிலியோ 2 ஃபேமிலியோ அவ்வளோ பேர் தங்கி நீங்கள் வந்து கடையை இல்லாட்டி வேலைக்காரங்களை போட்டு நீங்கள் இந்த கடை செய்யலாம். நான் மேலே இருக்கிற வந்து திராவோ செய்யணும், கட்டாயம் வந்து அது திராவோ செய்யணும். அதோட எஸ்டிமேஷன் என்னோட கணிப்பும்படி ஒரு 6,000 ஒரு 3,000 ரூபா திராவோ அந்த காசுக்கு நாங்கள் செய்யலாம். ஏன்னா பெஞ்சோ, பப்பியே, பாத்ரூம், டூஷ், டாய்லெட், மற்றபடி சின்ன சின்ன எலக்ட்ரிக் ஒர்க்குகள் இருக்கும். ஸோ ஒரு 3 இல்லை 5,000 யூரோக்குள்ளே அந்த திராவோ நடக்கும். கடைக்கு ரீடோ மற்ற இதெல்லாம் நல்லா இருக்குது. மெட்டீரியல் வந்து சவா சோகஜுலே, மற்றது ஃப்ரீகோ எல்லாம் இருக்குது. ஆனால் முக்கியமாக நீங்கள் வந்து ஆல்கோஹால் கிட்டத்தட்ட ஒரு 4 மீட்டர் 2 மீட்டர் வைன், மற்றது ஆல்கோஹால் ஒரு 2 மீட்டர் போட்டால் ஒரு 5 எத்தாஜரில் ஆல்கோஹாலும் போட்டால் நல்லபடியாக இந்த கடை நீங்கள் முன்னுக்கு கொண்டு வரலாம். ஸோ அவங்க சொல்கிற விலை வந்து 1,20,000 யூரோ. ஆனால் நெகோசியேட் பண்ணலாம். மற்றபடி கிரெடி வாந்த் இருக்குது. வாடகை வந்து நான் சொன்ன மாதிரி 2200 யூரோ வாடகை. ஸோ கொஷியம் 2 மாத கொஷியம். ஆனால் பாயில் வந்து 2500 வார வருஷம் 2025 வாடகை ஏற்ற போகிறேன்னு எழுதியிருக்கு. நான் பாயெல்லாம் படித்து பார்த்தேன், பாயில் எல்லாம் படித்து பார்த்தேன். அப்போ அதில் எழுதியிருக்கு. அது வந்து இவன் சொல்கிற என்னென்னா கூட்ட மாட்டான்னு சொல்லி சொல்கிறான் இந்த இப்போதைய ஆள். பட் வந்து அதை நீங்கள் மியூரோடையோ இல்லாட்டி அப்படி தான் மியூர் பத்திரனோடய கதைக்க வேண்டியது, இல்லாட்டி அவங்க சொன்னபடி நம்ப இயலாது. ஆல்கோஹால் லைசன்ஸ் மேரியில் துண்டு வேண்டி வச்சுருக்கேன், அதை நிரப்பி கொடுத்தா ஆல்கோஹால் லைசன்ஸ் கிடைக்கும்.
மற்றபடி நீங்கள் வந்து கிரெடியாஷாவாக வாங்க போனால் அவங்களுக்கு வந்து அவங்களோட கதைச்சிட்டு நீங்கள் வந்து அந்த அலுவல் செய்யலாம். இல்லாட்டி நேரடியாக வாங்கினாலும் நேரடியாக வாங்கலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஆஃபர் தான். நீங்கள் இதுக்குள்ளே போனால் இப்போ இந்த இதை விட நீங்கள் ஃபுல்லாக ஒரு பேக்கப் இருக்கணும். நீங்கள் ஃபர்னிச்சரோட வேலை செஞ்சால் கட்டாயம் இந்த கடை எடுத்து செய்யலாம். உங்களுக்கு முன் அனுபவம் முக்கிய மக்களே. நான் திருப்பி சொல்கிறேன், இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே போனால் இந்த வாடகை தூரம் பார்க்கும்போது நீங்கள் அதுக்குள்ளே நிற்கிறத விட அங்கே கொண்டு சாமான் கொண்டு வர்றது பெரிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு. ஏன்னா ஃபர்னிச்சர் இல்லாட்டி நீங்கள் வந்து இங்கே பரி இல்லை போபினி இங்கே டிப்போலேருந்து சாமான் அங்கே கொண்டு போகிறதுக்கு வந்து அதுக்கான உங்களுக்கு பேக்கப் இருக்கணும். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஒரு இது வந்து போடுறதுக்கு ஒரு 30,000லேருந்து 50,000 யூரோ சாமான் போட்டால் நீங்கள் வந்து வடிவாக ஒரு 3000 4000 தாராளமாக செய்யலாம். நான் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். நான் மற்றபடி நான் அந்த பாப்புலேஷன் பார்க்கல. அது பார்த்தா கரெக்டாக நாங்கள் ஒரு எஸ்டிமேஷன் சொல்லி நான் சொல்லுவேன், கடை இவ்வளோ செய்யும்னு சொல்லி. என்னோடய அனுபவத்துக்கு தகுந்தபடியாக தான் நான் சொல்கிற ஒழிய இது வந்து நெட்டாக வராது. நான் வந்து என்னோடய அனுபவம் இவ்வளோ வருஷம் கடை எடுத்து கொடுத்தும் இம்மொபைலியர் செஞ்ச என்னோடய தொழில் அனுபவத்து மூலியமாக உங்களுக்கு தர்ற கவுன்சில் தான் இது. ஸோ மற்றபடி நீங்கள் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களோட பொறுப்பில் தான் நீங்கள் கடை எடுக்க போகிறீங்க. நான் வந்து சொல்கிறது இது செய்யலாம், இந்த கடையை எடுத்தால் நீங்கள் இவ்வளோ உழைக்கலாம், நீங்கள் இவ்வளோ செய்யலாம். ஆனால் வந்து அடையாளம் நடத்துகிற கடைக்கு வந்து ஆல்கோஹால் இல்லை, அது எங்களுக்கு ப்ளஸ். மற்றபடி சாமான் வந்து ஃப்ரூயிலிகும் அது விற்று தான் கடையை ஓட்டுறான்னு ஒழிக்க மற்றபடி கணக்க சாமான் போடணும். நீங்கள் ஒரு ஃபர்னிச்சரோட நீங்கள் அசோசியேட் பண்ணி செஞ்சேன்னா உங்களுக்கு வந்து ஆய்சட் சாமான் போட்டு ப்ளஸ் நீங்கள் வந்து ஆல்கோஹாலும் இருக்குதானே, ஸோ ஒப்ளிகேத்துவா. அப்போ ப்ரீ வந்து வித்தியாசம் வரும். மற்றபடி கொஞ்சம் அந்த ரெஸ்டாரண்ட்டில் நான் போயிருந்து சாப்பிட நிறைய பேர் கமௌண்ட் தான் வருது. ஏன்னா நிறைய கிட்டத்தட்ட ஒரு 15 ஒரு மணி நேரம் இருந்த நான் ஒரு 20 பேரோட அந்த ரெஸ்டாரண்ட் அந்த கடையில் வரல, திங்கக்கிழமை போட்டால் அதனால் கடையில் நான் நேற்று தான் போனது, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, நேற்று திங்கக்கிழமை. ஸோ அந்த கடை வந்து நீங்கள் ரெண்டு பக்கத்தில் ஒன்று வந்து நீங்கள் வந்து கிரெடியாஷாக பார்க்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் காசு இருந்தால் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் நான் தரேன். மற்றபடி கடையோட நான் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன், அந்த வீடியோ இதில் நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் யாராவது இப்படி ஒரு சூப்பர் லைட் இல்லாட்டி சூப்பர் மார்க்கெட்டை எடுத்து செய்யணும் என்ன, நீங்கள் தாராளமாக இந்த ப்ராஜெக்டை நீங்கள் வந்து செய்யலாம். மற்றபடி முழுசாக டீட்டெயில்ஸ் மேய்க்கிற சொல்லிட்டேன், 750 மேய்க்கிற வாடகை சொல்லிட்டேன் 2200, பாய் 1,20,000. நீங்கள் நெகோஷியேட் பண்ணலாம், அதுக்கு அதோட டீட்டெயில் எல்லாம் நான் தரேன். ஸோ முழுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஸோ இன்னும் ஜிபூம்பாவோட வீடியோ நிறைய video, real estate, phone commerce, local gérance, hotel, vente achat, maison vente achat, apartment vente achat, Île-de-France, toute le டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு என்னோட வீடியோஸ். நீங்கள் யாராவது விற்கிறதுக்காக இருந்தாலும் என்னை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ எல்லாருக்கும் நன்றி மக்களே. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு. Jiboombaa.